நீங்கள் சுவிட்சர்லாந்து போனால் இப்படி ஒரு நீர்வீழ்ச்சிக்கு போயிருக்கிறீங்களா? அது போட்டிங்கில் அந்த நீர்வீழ்ச்சி கிட்டவே போய் போட்டுக்குள்ளே தண்ணி வர அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னால் வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். நாங்கள் இப்போ சுவிஸில் இருக்க அந்த ரெயின்போலுக்கு போயிட்டு இருக்கிறோம், நீர்வீழ்ச்சி போயிட்டு இருக்கோம். அங்கே பார்க்கிங் வசதிகள் நிறையவே இருந்தாலும் அங்கே பேமெண்ட் தான். இன்றைய நாள் மிகவும் ஒரு மழையோட காணப்படுற ஒரு காலநிலையில நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறோம். மழையோ மழை இல்லையோ நாங்கள் இன்றைக்கு ரொம்பவே என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருக்கிறோம். இதுதான் அந்த இடத்தின் என்ட்ரன்ஸ். வந்து நீங்கள் படிக்கட்டுகளால் இறங்கி போகிறேன்னு சொன்னால் டிக்கெட் அங்கால எடுக்கணும். இந்த பகுதியில் நீங்கள் லிஃப்டால் போகிறேன்டா கூட கீழே போய் கொண்டிருக்கலாம். எப்படி இருந்தாலும் நாங்கள் அதில் தெரிகிற போட் நீலான் போட்டிங் போக போகிறோம். இப்போ இந்த படியால் நாங்கள் லிஃப்டால் வந்து ஒரு சில படிக்கட்டுகள் வந்து கீழே இறங்கித்தான் போகணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் மலை பகுதியில் மிகுந்த ஒரு அழகோட காணப்படுது. இப்போ நாங்கள் டிக்கெட் எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். அதோட பின்னாடி காணப்படுற அந்த நீர்வீழ்ச்சியை தான் பார்க்க போகிறோம். இந்த போட்டிங் வந்து 4 வகையான பேக்கேஜ்கள் இருந்தாலும் நாங்கள் பின்னேரம் போனபடியாக எங்களுக்கு 2 பேக்கேஜ்கள் தான் தெரிவு செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதில் நாங்கள் இந்த நீல கலர் போட்டில் போகிறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கிறோம். இப்போ நாங்கள் இதில் தெரிகிற சிவத்த கலர் போட்டில் ஏறி நாங்கள் அடுத்த கரைக்கு போய் அங்கேருந்து தான் நாங்கள் எங்களுடைய பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நல்ல ஒரு மிகுந்த அழகான இடம்ன்றதோட நாங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம். நான் இந்த இடத்துக்கு 2ஆம் தினம் வாரேன். ஆனாலும் நான் சுவிஸுக்கு போனால் எத்தனை தரம் போனாலும் அத்தனை தரம் அந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்படுற இடம்னு சொன்னால் அந்த இடம் தான். அவ்வளோத்துக்கு இயற்கையால் அழகூட்டப்பட்ட ஒரு இடம்னு சொல்லி கொள்ளலாம். இப்போ நாங்கள் சிவத்த போட்டில் போய் அடுத்த கரைக்கு போயிட்டோம். அடுத்த கரையில் இருக்கிற நீல போட்டில் ஏற போகிறோம். இந்த இடத்தை ஒரு சுற்றி சுற்றி பார்க்க போகிறோம். மிகுந்த ஒரு அழகோட ஒரு மலை பகுதியில் காணப்படுது. இந்த இடத்துக்கு நீங்கள் வாரன்னு சொன்னால் ரெயினில் கூட வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய போட்டுகள் வந்து ஒரே நேரத்தில் போட்டிங் போய் கொண்டு கூட இருக்குது. இப்போ நாங்கள் இந்த நீல போட்டில் எங்கள்ட பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். இந்த போட்டில் நீங்கள் வேணாம்னு சொல்கிற அளவுக்கு கிட்டவே கொண்டு போய் காட்டுவாங்க அந்த நீர்வீழ்ச்சியின் அழகை. இப்போ நாங்கள் அமைதியோட சைட்டோரமாக முதல்ல பார்த்துட்டு போகிறோம். கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போட்டை கிட்டவே கொண்டு போவாங்க. போட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுமான்னு சொல்லி நாங்கள் பயந்து யோசிக்கிற அளவுக்கே கிட்ட கொண்டே அழகை ரசிக்கிற மாதிரி காட்டுவாங்க. நீங்கள் ஃபோட்டோ கூட அவங்களே எடுத்து தருவாங்க. நல்ல ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய இடம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் காணப்படக்கூடிய பல்கன் பகுதியில் கூட நீங்கள் போய் நின்று அழகை ரசிக்கலாம். நீங்கள் அதுக்கு 5 பிராங்க் டிக்கெட் வந்து எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கொள்ளணும். ஒரு அழகை ரசிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் என்று சொன்னால் இந்த நீர்வீழ்ச்சி தான். அது மட்டும் இல்லாமல் அங்கே காணப்படுற கடைகளில் வந்து நீங்கள் நினைவு சின்னங்களை கூட வாங்கி கொள்ளலாம். அந்த இடத்துக்கு போனீங்கன்றதை நீங்கள் நினைவுபடுத்தி வைக்கிறதுக்காக மேக்னெட்டாக இருக்கலாம், டிஷர்ட்டாக இருக்கலாம், கத்தி போன்ற அப்படியான ஐட்டங்களாக கூட இருக்கலாம். உங்களுக்கு தேவையான பொருளை தேடி வாங்கி கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்களும் அட்ரஸை வந்து தேவைன்னு சொன்னால் சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மற்றாக்களுக்கும் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் அழகை என்ஜாய் பண்ணணும்னு சொன்னால் நாங்கள் வடிவாக என்ஜாய் பண்ணணும்டா இங்கே வாங்க.